திருவருட்பிரகாச வள்ளலார் பகுதி 32. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் நேற்று நாம் 31வது பகுதியை பார்த்தோம். இன்று 32வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? ராமலிங்கம் பேருவகையுற்று மெய்சிலிர்த்து தியாகப் பெருமானின் திருவருள் என்னே ஐயனுக்கு தீபாராதனை ஆகிறது. அன்பர்களே, எல்லோரும் சேவித்து எம்பெருமானின் அருள் பெறுவோம் என்றவர் பெருமானை தானும் சேவித்து மற்றவர்களையும் சேவிக்கச் செய்தார். அப்போது அன்பர்கள் எழுத்தறியும் பெருமானே போற்றி, தியாக மாமணியே போற்றி, ஒன்றியப்பா போற்றி, படம்பகத் நாதரே போற்றி என்று முழக்கமிட்டு இறைவனை போற்றினார்கள். அவ்வளவுதான். ராமலிங்கத்தின் உள்ளத்தில் பக்தி பிரவாகம் எடுத்து நாவிலே அருள் பொங்கும் செந்தமிழ் சொற்கள் மலர்ந்தன. அவர் தமிழ் கொண்டு இனிய குரலில் எழுத்தறியும் பெருமானை பாடினார். சிந்தை மயங்கி தேங்குகின்ற நாயனே, முந்தை வினை தொலைத்துன் மெய்யழகால் ஆக்காதே, நிந்தை உறும் நோயால் நிகழ்வைத்தல் நீதியதோ, எந்தை நீ ஒற்றி எழுந்தறியும் பெருமானே. ராமலிங்கத்தின் பாடலை கேட்டு எல்லோரும் மெய்மறந்து நின்றார்கள். பக்தி பரவசத்தில் வேலாயுத முதலியார் ராமலிங்கத்தை தொழுது குரல் குழைய, ஐயனே, அடியேங்கள் உய்யும் வகைக்கு அருளினீர், எழுத்தறியும் பெருமான் மாலை. அழுக்காறு அகன்றது, ஆணவம் மறைந்தது, அருள் கிடைத்தது என்று பேரானந்தப்பட்டார் ராமலிங்கம். அப்போது, அன்பர்களே, சிலபோது இத்தியாக பெருமான் சந்நிதியிலே எனது பாட்டு வழிபடு நூலாகிய திருவாசகத்திலிருந்தும் ஓரிரு பாடல்களை பாடி வழிபடுவதை நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். இன்றும் நாம் ஒரு பாடலை பாடி பெருமானை வழிபடுவோம் என்றார். அக்கணத்தில் அவரது மேனி விதிர்த்து ரோமஞ்சலி கொள்ள கண்கள் ஆனந்த கண்ணீரை பொழிந்தன. அந்நிலை தொடர்ந்திருக்க அவர் தேனினும் இனிமையாக பாடினார். பாரொடு விண்ணாய் பரந்த எம்பெருமானே, பற்று நான் மாற்றிலேன் கண்டாய், சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே, திருப்பெருந்துறையுறை சிவனே, ஆரொடு நோகேன் ஆர்க்கெடுத்து உரைக்கேன், ஆண்ட நீ அருளிலை ஆனால் வார்க்கடல் உலகில் வாழ்கிறேன் கண்டாய், வருகவென்று அருள் புரியாயே. திருவாசக பாடலை கேட்டு அன்பர்கள் மனமுருகி போனார்கள். சோம செட்டியார் ராமலிங்கத்தின் உன்னத பக்தி பரவச நிலையை கண்டு பேராச்சரியத்தில் மெய்சிலிர்த்தார். சுவாமி, தாங்கள் வாசகத்தை பாடும்போது வற்றாத வெள்ளம் போல் தங்கள் கண்களினின்றும் உவகை கண்ணீர் ஊற்றெடுத்து ஒழுகுகிறதே. ரோமங்கள் சிலிர்க்க மெய்விதிர்த்து நிற்கும் தாங்களே மெய்ப்படும் இறைவனின் திருப்பிள்ளை ஞானப்பிள்ளை என்று அவரை போற்றி மனங்கரைந்தார். வேலாயுத முதலியாரின் நிலையோ பேரானந்த உணர்ச்சி களமாகவே இருந்தது. ராமலிங்கத்தை குருவாக ஏற்று அவருக்கு ஆட்பட்டதில் கிடைத்த ஆன்ம பலத்தை எண்ணி அவர் குருநாதரை நோக்கி ஊனும் உயிரும் குழைந்து கரைய தேம்பிய குரலில், பெருமானே, தாங்களே அருட்பாடல்களை அருளி இறைவனை துதிக்கும் பேறு பெற்றவர்கள். ஆயினும் முன்னோர் மொழியும் பொன்னே போல் போற்றும் தங்கள் பரிபக்குவத்தை என்னவென்று போற்றுவோம். எம்மிடமிருந்த கொஞ்ச நஞ்ச செருக்கும் தாங்கள் ஞானத்தீயில் இன்று பொசுங்கிட நாங்கள் புனிதரானோம் பெருமானே. எங்களை ஆற்றுப்படுத்திய ஞான கொழுந்தே, நாங்கள் புனிதரானோம் புனிதரானோம் என்று உளங்கரைந்து ராமலிங்கத்தின் திருவடி தொழுதார். செட்டியாரும் முதலியாரும் தன்னை இவ்வாறெல்லாம் போற்றி புகழ்ந்த போதும் ராமலிங்கம் தன் சுபாவத்தினின்றும் எல்லளவும் மாறவில்லை. அவர் புன்னகையோடு எல்லோரையும் பார்த்து, நன்று அன்பர்களே, வாருங்கள், வடிவுடை அம்மன் சந்நிதிக்குள் செல்வோம் என்றழைத்து முன்னே நடந்தார் ராமலிங்கம். எல்லோரும் அவரை பின் தொடர்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் வடிவுடை அம்மையின் வடிவுடை அம்மையின் சந்நிதியை சேர்ந்தபோது அங்கும் அம்மனுக்கு மணி ஒலித்து தீபாராதனை நடந்து கொண்டிருந்தது. அந்த தெய்வீக காட்சியை கண்ணார கண்டு ராமலிங்கம், ஆஹா, இன்றைக்கு என்னே இறையருள் தெய்வமாட்சி என்று பக்தி பரவசத்தில் வியந்தார். ஆமாம் சுவாமி, முன்னிரண்டு சந்நிதிகளைப் போலவே இச்சந்நிதியிலும் நமக்கு ஆராதனையை அகங்குளிர தரிசிக்கும் பேறு கிடைத்துவிட்டது என்று சோமு செட்டியார் புலங்காகிதப்பட்டார். அப்போது ராமலிங்கம் பெருமாட்டியை வணங்கி புற்றிடங்கொண்ட பெருமானின் நாயகியே, வடிவுடை அம்மையே, தாயே, தயாநிதியே என்று அகங்குளிர அழைத்து கணீரென்று மணிக்குரலில் பாடினார். ராமலிங்கத்தின் பாடலை கேட்டு அன்பர்கள் மனங்கரைந்து பேச்சற்று நின்றார்கள். அதே சமயம் வேலாயுத முதலியார் ஊற்றெழுங் கண்ணீரோடு குருநாதரின் சேவடி பணிந்து, சுவாமி, இன்று நாங்கள் என்னே பாக்கியம் செய்தோம், என்னே பாக்கியம் செய்தோம். தங்கள் திருவாக்கில் மலர்ந்தருளிய வடிவுடை மாணிக்க மாலையை வானமுதாய் சிந்தை குளிர செவியார பருகுவதற்கு நாங்கள் என்னே தவம் செய்தோம், என்னே தவம் செய்தோம் என்று வாய் மணக்கச் சொன்னார். அதே உணர்வு சோமு செட்டியாரும் எல்லாம் இன்றைக்கு நமக்கு கிடைத்த பெரும்பேறு என்றார். அன்பர்களும் ஆமாம் ஆமாம் உண்மைதான் என்றார்கள். அப்போது வேலாயுத முதலியார் குருதேவரிடம் பணிவோடு, ஐயனே, தாங்கள் அருளும் தெய்வ பணுவல்களையெல்லாம் இருக்கும் ரத்தின முதலியார் போன்ற அன்பர்களைப் போல நானும் சேகரித்து வைக்க விரும்புகிறேன். உத்தரவு தர வேண்டும் சுவாமி என்று வேண்டினார். ராமலிங்கம் தலைமாணாக்கனாய் விருப்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டார். ராமலிங்கம் தலைமாணாக்கரின் விருப்பத்தை மனதார ஏற்றுக்கொண்டார். நல்லது வேலாயுதம், விருப்பம் போல் செய்யுங்கள் என்று அவருக்கு அனுமதி வழங்கினார். வேலாயுத முதலியார் ஞானகுருவின் அனுமதி பேருவகையுற்று, அடியேன் பாக்கியம் பெற்றேன் சுவாமி, அடியேன் பாக்கியம் பெற்றேன் என்றவர் அவரது திருவடி பணிந்து எழுந்தார். உச்சிவேளை கடந்து விட்டது. உச்சிவேளை கடந்து விட்டு இருந்தது. ராமலிங்கம், அன்பர்களே, எல்லோரும் பசியோடு இருக்கிறீர்கள், நாம் புறப்படுவோம் என்றார். சரி சுவாமி என்றார்கள் எல்லோரும். ராமலிங்கம் உடன் வந்தவர்கள் தொடர பூங்கோயிலை விட்டு வெளியேறி தெற்கு மாட வீதியில் உள்ள நெல்லிக்காய் பண்டாரத்தார் மடத்துக்கு மதிய உணவு கொள்ள எல்லோரையும் அழைத்து சென்றார்.
நாளை திருவருட்பிரகாச வள்ளலார் தொடரில் சந்திப்போமா? வள்ளலார் திருவடிகளே சரணம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.